வணக்கம் நண்பர்களே, நான் இன்னொரு ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ வந்து என்ன அப்படின்னா ரிகார்டிங் பிஸ்னஸ். அதாவது இது ஒரு சின்ன சீரீஸ் மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இன்சைட் கொடுக்கறதுக்கு, ஒரு ஒரு பிஸ்னஸ்னால் என்ன, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம ஜோதிட ரீதியாக அதை எப்படி அணுகணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவுடைய சாரம். நிறைய பேருக்கு இப்போ வந்து தொழில் தொடங்குறது அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு எப்படி வந்து தொழில் தொடங்குறது, எப்படி அதை லாபகரமாக நடத்துறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல, நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அதை எப்படி தொடங்கிறது, எந்த கிரகங்கள் இருந்தாக்கா உங்களுக்கு வந்து சுலபமாக ஒரு தொழில் தொடங்க முடியும், கார்மிக்கா அதாவது கர்மா எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவுடைய பேசிக் ஐடியா. அதாவது வந்து ஒரு ஒரு அடிப்படை விஷயந்தான், அடிப்படை செய்திகளை வந்து நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் அதனுடைய முதல் விஷயம் என்னென்னா, ஒரு ஜாதகத்தினுடைய அமைப்பு. முதல்ல எடுத்த உடனே எல்லா ஜோதிடர்களும் சொல்கிறது வந்து நமக்கு வேண்டியது 10 கூடியவன் அழகாக இருக்கணும், நல்ல அம்சமாக உட்காந்துருக்கணும், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும், அதாவது ஸ்ட்ராங்காக உட்காரணும், அதாவது பலமாக உட்காரணும். கேந்திர திரிகோணங்கள் உட்காந்தாருன்னா நல்ல தொழில் அமையும், சொந்த தொழில் அமையும். அப்படி நடக்கிறது இல்லை. பல ஜாதகங்களில் பார்த்திங்கன்னா அது மட்டுமே ஒரு ஒரு வழியாக நமக்கு பார்க்கல, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது, உங்களுக்கு ஒரு சிறு தொழிலாவது தொடங்கணும் அப்படின்னா ஒரு சின்ன குறிப்பாக பாருங்கள். ஒரு சின்ன தொழில் தொடங்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் ஜாதகத்தில் 3ல் சனி இருக்கா அப்படின்னு பாருங்கள். அது வக்கரமாக இருக்கலாம், நீச்சமாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி, அது சனி இருக்கா அப்படின்னு பாருங்கள். இல்லை செவ்வாய் இருக்கா, இல்லைன்னா கேது இல்லை ராகு, இந்த 4 கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் வந்து உங்கள் ஜாதகத்தில் 3வது வீட்டில், அதாவது லக்னத்திலிருந்து 3வது வீட்டை பாருங்கள். அதில் இந்த கிரகங்கள் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா ஒரு சிறு தொழில் தொடங்குவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது எப்போ வரும் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய தசா புக்திகள் நடக்கும்போது உங்களுக்கு அது வாய்ப்புகள் வரும். ஆனால் திசை புக்தி, இந்த திசா அப்புறம் புக்தி நாதன் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும், அதாவது நட்பு வகையில் இருக்கணும். இப்போ அதாவது எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, புதன் திசை சுக்கிர புக்தி, நான் என்ன சொன்னேன், சனியை சொன்னேன், சனி சுக்கிர புக்தி, சுக்கிரன் சனி புக்தி. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான நண்பர்கள் சனியும் சுக்கிரனும். அதனால தான் சுக்கிரனுடைய வீடான துலாத்தில் வந்து அவர் வந்து சனி வந்து உச்சமடைகிறார். நீச்சமாகிறது செவ்வாயோட வீட்டில் அடைவார். ஆனால் அப்போ கூட அவர் பலமாக இருப்பார். அதாவது சனியுடைய பலத்தை வந்து நம்ம எப்படியெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து முயற்சி பண்ண வேண்டிய முயற்சி ஸ்தானத்தில் சனி நிற்கும் போது ஒரு விஷயத்தை திரும்பவும் திரும்பவும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அதில் வெற்றி அடையும். அதில் சில இடங்களில் தோல்வி வரும், பல இடங்களில் தோல்வி வரும். அதுவும் சனி இருந்தார்னா பல இடங்களில் தோல்வியை கொடுப்பார். ஆனால் அதை தொடர்ந்து செய்ய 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 அதில் ஒரு நாலேஜ் வரும். அந்த நாலேஜ் தான் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. அதுதான் உங்களுக்கு வந்து உங்களுடைய தொழிலை வந்து லாபகரமாக செய்ய வைக்கக்கூடிய ஒரு படிப்பினை, ஒரு அறிவு. அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் ஒரு சிறு தொழிலை தொடங்கலாம். ஒரு சின்ன கடை வைக்கலாம், பொட்டி கடை வைக்கலாம், ஒரு நெட்வொர்க் பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு சேல்ஸ் பண்ணலாம், சின்னதாக ஒரு புடவைகள் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் வீடு வீடு போய். இல்லைனா ஒரு என்ன சொல்கிறது, செல்ஃபோன் ஷாப் வைக்கலாம். சின்ன ஷாப், ரொம்ப பெருசாக வைக்க முடியாது, ஆனால் சின்ன ஷாப் வைக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் அதிகமாக பணம் சம்பாதிக்கலாம். ஸோ இதை முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சரியா? தொழில்துறையில் இன்னும் பல வீடியோஸ் நான் போடுறேன், பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எனக்கு அற்புதத்தை செய்யும். மிகவும் நன்றி. All the best. May God bless you.